சிறப்பான இரு முத்திரைகள் அளித்து சிறப்பிக்க ஜெய்கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி ஐயா, வணக்கம். மார்கழி மாதம் முதல் நாளை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற முத்திரை வந்து பார்த்திங்கன்னா, நம்ம உடம்பு கைகள் மூலமாக எப்படி பிரபஞ்ச ஆற்றலை பெறுறது அப்படிங்கிற முத்திரையை தான் பார்க்க போகிறோம். அந்த முத்திரை என்ன அப்படின்னா, ரொம்ப எளிமையான முத்திரை. இது ஆசீர்வாத முத்திரையின் பேர். இந்த முத்திரையை வந்து எல்லோருமே செய்யலாம். இந்த முத்திரையை செய்வதனால நம்முடைய பிரபஞ்ச ஆற்றல் நம் கைகள் மூலமாக வந்து நம் வீடு முழுக்க பரவி நம்மளுக்கு சக்தியை கொடுத்து நம் இதயத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் நீக்கி புத்துணர்ச்சி பெற வச்சு நாம் வளமோடு நலமோடு வாழ்வதற்கான ஒரு வரத்தை வந்து கொடுக்கக்கூடிய முத்திரை இந்த முத்திரை. அதனால தான் பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் இப்படியே உட்காந்துருப்பாங்க. அந்த மகான்கள் போல நாமளும் மகான்கள் ஆவதற்கு உதவி செய்யக்கூடிய ஆசீர்வாத முத்திரையை எல்லோரும் செய்யலாம். எப்போதெல்லாம் தோணுதோ அப்போதெல்லாம் நீங்கள் கைகளை இப்படி எடுத்து இப்படி வச்சு அப்படியே ஒரு 5 நிமிஷம் உட்காந்தீங்கன்னா நீங்கள் அற்புதமான ஆற்றலை பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நன்றி. அடுத்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா அலபத்ம முத்திரை. இது வந்து காந்த ஈர்ப்பு சக்தி, பிரபஞ்சத்தில் வரக்கூடிய காந்த ஈர்ப்பு சக்தியை பெறக்கூடிய முத்திரை. அந்த முத்திரை எப்படி பண்ணணும்னா, உங்களுடைய கைகளை இப்படி லைட்டாக விரலை மடிச்சுக்கணும். அதாவது ஒரு தாமரை பூ வந்து பாதி மலர்ந்த மாதிரி விரலை வச்சுக்கணும். வச்சுட்டு அதை இப்படி வச்சுக்கிறீங்க. நீங்கள் ரெண்டு கைகளையும் இப்படி வச்சுக்கிறீங்க. இப்படி வைக்கும்போது இந்த உள்ளங்கைக்குள்ள பிரபஞ்சத்தில் வரக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக வந்து உள்வாங்கிறத பார்க்க முடியும். கண்களை மூடி அமர்ந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குறுகுறுப்பு வந்து தெரியும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உடலில் புத்துணர்ச்சி மட்டும் ஏற்படுத்த மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு செல்கள்லையுமே சக்தி நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரை இப்படி வச்சு உட்காந்துக்கலாம். நீங்கள் அப்படியே இப்படி மடி மேலே வச்சுட்டும் நீங்கள் வந்து அமர்ந்துக்கலாம். ஸோ இந்த முத்திரை மூலமாக மின்காந்த சக்திகளை, பிரபஞ்ச சக்திகளை நீங்கள் வந்து எடுத்து பயங்கரமாக உங்கள் உடம்புக்குள்ளே பரவ செய்ய முடியும். செய்து பாருங்கள். அனைவரும் நலமாக வாழ்வதற்கு இரவு நாளில் உறுதிவிட்டோம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா, நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா, சிறப்பு. மார்கழி மாதம் 10 பாத்தீங்கன்னா நமக்கு அற்புதமான நிகழ்வுகளை வந்து பிரபஞ்சம் கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். நேற்று வரை வேறு, இன்று வரை மார்கழி என்பது நமக்கு வேறு என்பதை போல சிறப்பாக நமக்கு இன்றைக்கு வழிகாட்டுதல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஜெய்கணேஷ் ஐயாவும் அந்த இரையாற்றலை பெறுவது எப்படி, அந்த இரையாற்றலை மற்றவர்களுக்கு கொடுப்பது எப்படி, பிரபஞ்ச ஆற்றலை பெறுவது எப்படி என்பதை பற்றி முத்திரைகளில் நமக்கு முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அனைவரும் செய்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான இரு முத்திரைகளை வைத்து சிறப்பித்த ஜெய்கணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி.